நான் இப்போ ராணிப்பேட்டை புத்தக கண்காட்சியில் இருக்கேன். புத்தகங்களை உங்களுடைய குழந்தைங்களுக்கு வாங்கி பரிசளிங்க. சமீபத்தில் ஒரு அற்புதமான ஒரு வரி ஒன்று பார்த்தேன். அஹ் ஒரு மாவட்ட கலெக்டர் வந்து சொல்லியிருந்தாரு, எங்க அப்பா நிறைய புத்தகங்கள் வாங்குவாரு, வாங்கி செல்ஃப்ல அடுக்கி வச்சிருப்பாரு, அதை அவர் படிச்சிருக்கவே மாட்டாரு. என் என்னுடைய அப்பா வாங்கிய நிறைய புத்தகங்கள் அவர் படிக்கவில்லை என்றாலும் என்னை மாவட்ட ஆட்சியர் ஆக்கியது. நான் வாங்கக்கூடிய புத்தகங்கள் நாளை என் குழந்தைகளை ஆக்கும் நான் நம்புறேன் அப்படின்னு சொன்னார். குழந்தைகளை கூட்டிட்டு வாங்க, எல்லா புத்தகங்களையும் அவங்க கேட்டதை வாங்கி கொடுங்க. நிச்சயமா அந்த புத்தகங்கள் ஒரு நாள் அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு ஏழை வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய செல்வமே கல்விதான். இது போன்ற புத்தகங்களை வாங்கி நம்ம படிக்கும் போதுதான் அவங்களுடைய அறிவு செறிவு ஏற்பட்டு என்ன செய்வாங்கன்னா நிறைய சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பேராற்றலாக மாறும். அவங்களுடைய இயல்பாக இருக்கக்கூடிய திறமை வந்து வெளிப்படும். அதனால இந்த புத்தக கண்காட்சிக்கு எல்லாரும் உங்க குழந்தைங்களோட குடும்பத்தோட வந்து அனைவருமே புத்தகங்களை வாங்கி கொண்டு வந்து அடுத்த தலைமுறைக்கு இந்த புத்தகத்தையும் இந்த புத்தக பதிப்பாளர்களையும் நீங்க எடுத்துட்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.